இடருற்ற உறவுகளுக்கு உதவ கரம் கொடுப்போம். தாயகத்தில் இயற்கை இடர்களால் அல்லலுறும் வடக்கு, கிழக்கு, மலையக மக்களுக்கான ஐபிசி தமிழின் உறவு பாலம் வெள்ள நிவாரண பணி. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி நான்கு எழுபத்தெட்டு முப்பத்தி இரண்டு எழுபத்தாறு தொன்னூற்றைந்து இருபத்தி இரண்டு மற்றும் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று நான்கு எழுபத்தேழு நூற்று முப்பத்தேழு எழுபத்து மூன்று பூஜ்ஜியம் ஆறு.
வணக்கம். இன்றைய செய்தி தொகுப்பினூடாக இணைந்திருக்கின்றோம். வீடுகளை இழந்த மக்களுக்கு உதவிகளை வழங்கும் நோக்குடன் தமது சம்பளத்தை நன்கொடையாக வழங்க தீர்மானித்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். அண்மையில் நாட்டை தாக்கிய சூறாவளியால் ஏற்பட்ட பாரிய அனர்த்த நிலைமை காரணமாக இந்த முடிவை எடுத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கேண்டியில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். நாட்டை மீள கட்டியெழுப்ப திரைசேரி நிதி மட்டும் போதாது என ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். அதனால் தனது அடுத்த மாத வேதனத்தை வீடமைப்பு பணிக்காக வழங்க தயாராக உள்ளேன். இதனிடையே தேசிய மக்கள் சக்தி, மக்கள் விடுதலை முன்னணி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நூற்று ஐம்பத்து ஒன்பது பேரினது வேதனங்களும் கட்சி நிதியத்தை சென்றடையும் என்று நினைக்கின்றேன். எமது மதிப்பீட்டின்படி கடந்த வருடம் முதல் தற்போது வரையான காலப்பகுதியில் அவர்களது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களது வேதனம் உள்ளடங்கலாக ஒரு பில்லியன் ரூபாய் நிதி மக்கள் விடுதலை முன்னணி நிதியத்தில் சென்றடைந்துள்ளது. எனவே திரைசேரி நிதி மாத்திரம் நாட்டை கட்டியெழுப்ப போதாது என ஜனாதிபதி கூறும் நிலையில் மக்கள் விடுதலை முன்னணியின் நிதியத்தில் உள்ள நிதியையும் வீடமைப்பு பணிக்காக ஒதுக்க வேண்டும் என தாம் கோரிக்கை விடுப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் அத்தியாவசிய உணவுப் பொருட்களுக்கு பற்றாக்குறை இல்லை என அரசாங்கம் அறிவித்துள்ளது. பேரிடர் சூழ்நிலை காரணமாக அடைய முடியாத பகுதிகளுக்கு பாதுகாப்பு படையினரின் உதவியுடன் அத்தியாவசிய பொருட்களை விநியோகிக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விடயத்தை அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். நாட்டில் ஏற்பட்டுள்ள அனர்த்த நிலைமை காரணமாக அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் விநியோகிப்பதில் ஏற்பட்டுள்ள சிரமங்கள் மற்றும் தட்டுப்பாடு இல்லாமல் நுகர்வோருக்கு உணவுப் பொருட்கள் வழங்கப்படுவதை உறுதி செய்வதற்கு மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து சிறப்பு கலந்துரையாடல் ஒன்று நடத்தப்பட்டுள்ளது. இந்த கலந்துரையாடலானது அத்தியாவசிய உணவு இறக்குமதியாளர்கள் மற்றும் வர்த்தகர்கள் சங்கத்துக்கு வர்த்தகம், வர்த்தகத்துறை, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் வசந்த வீரசிங்கவுக்கும் இடையில் நடைபெற்றுள்ளது. நிவாரணத்துக்கான உணவுப் பொருட்களை வழங்குதல் மற்றும் சுற்றுலாத்துறைக்கு தேவையான உணவுப் பொருட்களை வழங்குதல் போன்ற தேவைகள் இது குறித்தும் கலந்துரையாடல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நுகர்வோருக்கு சிரமத்தை ஏற்படுத்தாமல் நியாயமான விலையில் இந்த உணவுப் பொருட்களை வழங்குவதற்கான செயல்முறை குறித்தும் விவாதங்கள் நடத்தப்பட்டுள்ளதாக அமைச்சு தெரிவித்துள்ளது. டிட்வா சூறாவளியால் கடுமையாக பாதிக்கப்பட்ட இருபத்தி இரண்டு மாவட்டங்களை தேசிய அனர்த்த பகுதியாக அறிவித்து சிறப்பு வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டின் பத்தொன்பதாம் இலக்க இறப்பு பதிவு சட்டத்தின்படி இரண்டின் பிரிவு ஒன்பதின் கீழ் செய்யப்பட்ட பிரகடனத்தின்படி நாடு முழுவதும் பல நாட்களாக பெய்த கனமழை, வெள்ளம் மற்றும் பாதகமான வானிலையால் ஏற்பட்ட விரிவான சேதத்தை தொடர்ந்து இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. தேசிய அனர்த்த வலயங்களாக அறிவிக்கப்பட்டுள்ள மாவட்டங்கள் வருமாறு: கண்டி, நுவரெலியா, பதுளை, குருநாகல், மாத்தளை, கேகாலை, கம்பகா, முல்லைத்தீவு, அனுராதபுரம், கொழும்பு, யாழ்ப்பாணம், பொலனறுவை, மன்னார், புத்தளம், ரத்தினபுரி, மொனராகலை, மட்டக்களப்பு, அம்பாறை, திருகோணமலை, கிளிநொச்சி, வவுனியா, களுத்துறை போன்ற மாவட்டங்களை குறிப்பிட்டுள்ளனர். நாட்டின் பல பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் வரும் நாட்கள் தொற்று நோய்கள் பரவும் அபாயம் உள்ளதாக இலங்கை பொது சுகாதார பரிசோதகர் சங்கம் எச்சரித்துள்ளது. டெங்கு, சிக்கன்குனியா மற்றும் லெப்டோஸ்பிரோசிஸ் பரவுவதற்கான கடுமையான ஆபத்து இருப்பதாக சங்கத்தின் செயலாளர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், தொற்றாத நோய் நிலைமைகளில் சிறிது அதிகரிப்பு ஏற்படும் என்று எதிர்பார்க்கின்றோம். குறிப்பாக நீரிழிவு, உயர் இரத்த அழுத்தம் மற்றும் புற்றுநோய்க்கு சிகிச்சை பெறும் நோயாளிகளின் சிகிச்சை இப்போது சீர்குலைந்துள்ளது. பேரிடர் சூழ்நிலை காரணமாக அவர்களின் மருந்துகள் காணாமல் போயிருக்கலாம். எனவே இந்த நோயாளிகளில் நாங்கள் சிறப்பு கவனம் செலுத்தி வருகின்றோம் என தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச இன்று கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையாக தவறியமையால் அவருக்கு எதிராக பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வழக்கு விசாரணைக்காக முன்னிலையாகுமாறு நீதிமன்றத்தில் உத்தரவிட்டிருந்த போதிலும் அவர் இன்று முன்னிலையாகவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து அவருக்கு எதிராக கோட்டை நீதவான் பிடியாணை பிறப்பித்து உத்தரவிட்டுள்ளார். இந்த வழக்கு ஜனாதிபதி செயலகத்தால் தேசிய சுதந்திர முன்னணிக்கு வழங்கப்பட்ட நாற்பது அரசு வாகனங்களை தவறாக பயன்படுத்தியதாகவும் இதனால் அரசுக்கு ஒன்பது மில்லியன் ரூபாய் இழப்பு ஏற்பட்டமை தொடர்பாகவும் தொடரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதி மற்றும் பல அரசாங்க அமைச்சர்களை குறிவைத்து சமூக ஊடகங்களில் அவதூறான பிரச்சினைகளை மேற்கொள்ளும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க துணை அமைச்சர் சுனில் வட்டகல காவல்துறைக்கு உத்தரவிட்டுள்ளார். ஜனாதிபதி மற்றும் தேர்ந்தெடுக்கப்பட்ட சில அரசாங்க பிரமுகர்களுக்கு எதிராக மிகவும் தீங்கிழைக்கும் தாக்குதல்கள் இணையவழி பரப்பப்படுவதாக தெரிவித்து காவல்துறை அதிகாரிகளுடனான சந்திப்பின் போது அவர் இந்த அறிவித்தல்களை வெளியிட்டுள்ளார். இந்த பிரச்சாரங்களில் பல வெளிநாடுகளில் உள்ள நபர்களிடமிருந்து உருவாகின்றன என்றும் அத்தகைய உள்ளடக்கத்தை தொடர்ந்து பரப்புவது பொது பாதுகாப்பு சட்டப்பிரிவு ஐந்தின் கீழ் வரும் என்று துணை அமைச்சர் எச்சரித்துள்ளார். இது இன்னும் இரண்டு நாட்கள் தொடர்ந்தால் ஜனாதிபதி பிறப்பித்த உத்தரவுகளுக்கு அவசரகால விதிமுறைக்கும் இந்த சூழ்நிலை தெளிவாக உள்ளடங்குகின்றன என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எந்தவொரு நபரும் தவறான தகவல்களை பரப்பவோ உண்மைகளை திரிவாக்கவோ அல்லது இணையவழி தளங்கள் அல்லது ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நிலைமையை குறைமதிப்புக்கு உட்படுத்தும் பிரச்சாரத்தில் ஈடுபடுவதோ அனுமதிக்கப்படவில்லை. இவ்வாறான மீறல்களுக்கு ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் சிறை தண்டனை விதிக்கப்படலாம் என்றும் சில குற்றங்களுக்கு பத்து ஆண்டு வரை சிறை தண்டனை விதிக்கப்படலாம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இயற்கை அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு குறைந்தபட்சம் ஒரு தேசிய துக்க தினமாவது அறிவிக்கப்பட வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றுகையில் தெரிவித்துள்ளார். அவர் தனது உரையில் குறிப்பிடுகையில், இன்று நாம் பேரழிவு பற்றி விவாதிக்க வந்திருக்கின்றோம். ஆனால் அதற்கான வாய்ப்பு கிடைக்காததற்கு பட்ஜெட்டை விவாதிக்க வேண்டியதற்கு நாங்கள் வருந்துகின்றோம். பேரழிவால் பாதிக்கப்பட்ட லட்சக்கணக்கான மக்களுக்கு இந்த அளவுக்கு கவனம் செலுத்தப்படாததற்கு நாங்கள் வருந்துகின்றோம். நான்கு ஆண்டுகளில் நம் நாட்டில் ஏற்பட்ட நான்காவது துயரம் இதுவாகும். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல், கொரோனா நெருக்கடி, நாட்டின் திவால் நிலை மற்றும் சூறாவளி போன்ற நெருக்கடிகளே அவையாகும். பாதிக்கப்பட்டவர்கள் குறித்து விவாதம் நடந்த அரசாங்கம் தவறிவிட்டது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு குறைந்தபட்சம் ஒரு தேசிய துக்க நாளாவது அறிவிக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் கோருகின்றோம். பாதிக்கப்பட்டவர்களை கவனித்துக் கொள்வதற்கு நம் அனைவரும் பொறுப்பாகும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆண்டு காப்போத்த உயர்தர பரீட்சை எழுதிய மாணவர்களின் விடைத்தாள்களுக்கு அனர்த்தத்தால் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை என்று பரீட்சை ஆணையாளர் நாயகம் இந்திக லியனகே தெரிவித்துள்ளார். உயர்தர பரீட்சையின் அனைத்து விடைத்தாள்களும் உரிய பாதுகாப்பான இடங்களில் வைக்கப்பட்டுள்ளன. மேலும் பரீட்சை நடைபெறும் காலப்பகுதியில் ஒவ்வொரு நாளும் பரீட்சை நிறைவடைந்த பின்னர் அனைத்து விடைத்தாள்களும் பாதுகாப்பான உரிய இடங்களுக்கு கொண்டு செல்லப்படுகின்றன. இது பல ஆண்டுகளாக சரியாக நடந்து வரும் ஒரு முறையாகும். காலநிலை நிலைமைகள் குறித்து அனர்த்த முகாமைத்துவ நிலையத்துடன் தொடர்ச்சியாக கலந்துரையாடி மிகுந்த அவதானத்துடன் செயல்பட்டு வருகின்றோம் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இதேவேளை இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான மீதமுள்ள காப்போத உயர்தர பரீட்சைகள் எதிர்வரும் ஜனவரி மாத தொடக்கத்தில் நடத்தப்படும் என்று கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவவ தெரிவித்துள்ளார். அத்துடன் மாகாண மற்றும் மாவட்ட மட்டங்களில் நிலைமையை மதிப்பாய்வு செய்த பின்னர் போக்குவரத்து தடைகள், தகவல் தொடர்பு சிக்கல் மற்றும் மின் தடைகளால் பாதிக்கப்படாத மாகாணங்கள் மற்றும் மாவட்டங்களில் உள்ள பாடசாலைகள் டிசம்பர் பதினாறாம் தேதி மீண்டும் திறக்கப்படும் என நாலக கலுவெவ தெரிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய செய்தி தொகுப்பானது நிறைவடைகின்றது. மற்றும் ஒரு செய்தி தொகுப்பினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.